Gopinatha சுவாமி கோயிலை குலதெய்வமாக கொண்டு வாங்கல் பெருங்குடியான் குலத்தைச் சேர்ந்த முனைவர் கொங்கு மாமணி திருமதி மணிமேகலை புஷ்பராஜ் அவர்களை பற்றி சிறு அறிமுகம். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் எனும் சொல். இந்த குறளுக்கு இணங்க திருமதி மணிமேகலை புஷ்பராஜ் அவர்கள் தெய்வ திரு கொங்கு மாமணி சிலம்பொலி செல்லப்பனார் அவர்களின் புதல்வி ஆவார். தன் தந்தையின் சுயசரிதையை புத்தமா புத்தகமாக வெளியிட்டுள்ளார். கொங்கு மாமணி விருதை பெற்ற முதல் பெண்மணி என்ற சிறப்பிற்கு உரியவர் இவரே. இவர் ஒரு பல்துறை வித்தகர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், எழுத்தாளர், சமூக சேவகர். கொங்கு சமுதாயத்தின் குளம், கூட்டம், கோயில்கள், சடங்குகள் பற்றி மிக விரிவான ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார். கொங்கு வேளாளர் திருமண சடங்குகள் பற்றி ஆய்வு செய்து புத்தகமும் வெளியிட்டுள்ளார். இவருடைய புத்தக தொகுப்புகள் மொத்தம் இருபத்தி ஆறு. இவர் நம்மிடையே ஒரு சில கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ள உள்ளார். அவரை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
திருமதி மணிமேகலை புஷ்பராஜ் அவர்களை பாராட்டி பரிசளிப்பு வழங்குபவர் பெரி காலேஜின் நிறுவனர் திரு சசிகுமார் அவர்கள், சிஇஓ. நன்றி நன்றி. இப்பொழுது அரங்கம் திரு மணிமேகலை புஷ்பராஜ் அவர்கள் கையில்.
இதை கொடுங்க, இதை ஒப்ப இந்த இடத்தை தங்க நமக்கு மனமுகந்து நல்லுள்ளம் கொண்டு இலவசமாக வழங்கிய திரு பெரியசாமி ஐயா அவர்கள், வாழ்த்து வழங்கி சென்றுள்ள அமைச்சர் அவர்கள், வாழ்த்துரை வழங்க வந்துள்ள சான்றோர்கள் மற்றும் கொங்கு குல சொந்தங்கள், கொங்கு குல செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். முத மாலை வணக்கம். இந்த கொங்கு கும்மியாட்டம்ன்றது பழங்காலத்து குரவை கூத்து தான் இப்பொழுது கொங்கு ஆட்டம் கும்மி ஆட்டமாக வந்துள்ளது. நான் கும்மி ஆட்டத்தை பற்றி ஒரு சிறிய கவிதை வடிவில் ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல் சொல்லி முடிக்கிறேன். கும்மி ஆட்டம் இந்த மண்ணின் தொன்று தொட்ட கலை வடிவம். சங்க இலக்கிய காலம் தொட்டு சமீப காலம் வரை வற்றாமல் ஓடும் வள்ளல் கலையின் நதி, ஒரு கலை கலையின் வடிவம். மனிதனின் அலுப்பு துடைத்தலும் அன்பு கூட்டலும் தான் அதை மிகச் சரியாக இன்றும் வழங்கி வருகிறது கும்மியாட்டம். அன்று ஆதி தாண்டவம். எல்லா செயல்களும் எல்லா வெற்றியும் ஒற்றுமையின் பார்ப்பட்டதே. அதைத்தான் ஒவ்வொரு நொடியும் உரைக்கிறது கும்மி என்கின்ற இந்த கலை வடிவம்.
குழுவோடு சேர்ந்து ஒவ்வொரு வரி பாடிய பின்னும் கரங்கள் இணைய கலை பிறக்கிறது.
சொல்லுமா இல்லை, வேற என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு இதுதான் சொல்லணுமா? இல்லை, நான் வரவேற்கிறோம்னு சொல்லிட்டா போதுமா?
சிலப்பதிகாரமும் புறநானூறும் உன் தொன்மையை சொல்கிறது.
ஆமா, அதனுடைய விரும்பு.
ஆதி காலத்தில் வடிவமின்றி ஒளி வடிவமாய் வலம் வந்த இந்த கலை இப்பொழுது ஒளி வடிவம் பெற்று எல்லோரையும் எட்டியிருப்பது இதன் பெருமை.
விரும்பும் விரும்புவது என்ன கவுன்சில்
மகாகவி பாரதியார் கூட உன் வழியே உதிரம் கலந்தார், பல உயரம் அடைந்தார்.
உடைய
கண்ணகியில் தொடங்கி இன்றைய கல்லூரி பெண்கள் வரை உயிர் சுவாசம் விட்டபடி நடக்கிறது இந்த
கட்சியைச் சேர்ந்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தானே, அவங்ககிட்ட
நயன்கலை. காடு மேடுகளின் களைப்பையும் ஆடும் தோழியரின் அழைப்பையும் தாய் தமிழரின் உழைப்பையும் எல்லோருக்கும் எடுத்துரைக்கும் கருப்பைதான் இந்த கும்மியாட்டம் என்கிற இந்த கலை வடிவம்.
பொறுப்பு என்ன?
இதை அழகுற நயத்தோடு வழங்கிய நம் குல செல்வங்கள் மற்றும் குல பெண்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த க இந்த வள்ளி கும்மியை அரங்கேற்றி கொண்டிருக்கும் வாங்கல் பெருங்கொடி கூடத்து கூட்டத்தைச் சேர்ந்த பழனிவேல் ஐயா அவர்களையும், படிப்பு வேலை இவைகளுக்கு இடையே இந்த கும்மியாட்டத்தை நம் குல பெண்களுக்கு சொல்லித்தரும் திரு சுபாஷ் அவர்களையும் பாராட்டுவதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
பேசுங்க, டீட்டெயில்ஸ் எல்லாம் இல்லைன்னா.
எல்லாம் குழந்தைங்க எல்லாம் நிறைய நேரம் ஆடணுங்கிறனால இதோடு முடிச்சுக்கிறேன். நான் இந்த குல கும்மி வந்து ஆள் போல் தழைத்து அருகு போல் வேறு ஊன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க கொங்கு குலம்.